பந்தள மகாராஜா ஐயப்பனை கூப்பிட்டுக்கிட்டு அரண்மனைக்கு வந்து ராணியிடம் கொடுத்ததுக்கு அப்புறம் கண்ண கதைன்னு பார்ப்போமா? பந்தள மகாராஜா நாளடைவில் மகாராணியும் கர்ப்பமுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு ராஜராஜன் என்று பெயரிட்டனர். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் மகிழ்ச்சி தாங்கவில்லை. மணிகண்டன் வந்த நேரம்தான் நமக்கு இன்னொரு குழந்தை கிடைத்திருக்குது என்று எண்ணினார்கள். அரண்மனையில் சிறப்பாக வளர்ந்து வந்த மணிகண்டனுக்கு பந்தள மகாராஜா பட்டாபிஷேகம் நடத்த முடிவு செய்தார். இதை அறிந்த மந்திரி எங்க மணிகண்டன் அரசனானால் தனக்கான முக்கியத்துவம் போயிடுமோ என்று பயந்து சதி செய்தான். மகாராணியிடம் சென்று, உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க மன்னர் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய விரும்புகிறார். அதனால் ராஜராஜனுக்கு பதிலாக மணிகண்டன் அடுத்த அரசாகி விடுவான் போலிருக்கு என்று ராணியிடம் மனதில் விஷத்தை விதைத்தான். மந்திரியின் சூழ்ச்சியால் ராணி தனக்கு தீராத வயிற்று வலி வாட்டுகிறது என்றும் அரண்மனை வைத்தியரை கொண்டு இதற்கு புலிப்பால் கொண்டு வந்தால் குணமாக்க முடியும் என்று சொல்ல வைத்தாள். சூழ்ச்சியை அறிந்து கொண்ட 12 வயது பாலகனான ஐயப்பன் காட்டிற்கு சென்றார். இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
மன்னவனும் காடாள வந்த மலை, ஒரு மாநாடு கண்டது போல் மலர் கோடி பூக்கும் மலை, எங்கள் மணிகண்டன் சபரிமலை சுவாமியே.